Hi friends, வணக்கம். யோகாங்கிறது கொஞ்சம் லோ இன்டென்சிட்டியில் எந்த வயதினரும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு பயிற்சி அப்படின்றனால அந்த யோகாலேயே இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு யோகா போஸ் மட்டும் இல்லாமல் யோகா சீக்வன்ஸ் ஒரு 3-4 போஸை சேர்த்து ஒரு யோகா சீக்வன்ஸாக அப்படி இந்த பதிவில் நம்ம 3 யோகா சீக்வன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதை நீங்கள் ஒரு செட் இல்லைனா உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குங்கிற பொறுத்து 2 3 அந்த அளவுக்கு கூட நீங்கள் அதை அவ்வளோ ரெப்புடேஷன் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ எப்போ சொல்கிற மாதிரி ஜஸ்ட் பேசிக்காக உள்ள வார்ம் அப் எல்லா ஒரு நீ ரொட்டேஷன், ஹிப் ரொட்டேஷன், எல்லா ஜாயிண்ட் ரொட்டேஷனும் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த யோகா ஃப்ளோ பண்ண ஆரம்பிக்கலாம். யோகா முடிச்சதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுவே ஒவ்வொரு போஸுமே ஸ்ட்ரெச் மாதிரி ஹோல்ட் பண்ணி பொறுமையாக தான் பண்ணுவோம். ஸ்டில் if you want லாஸ்ட்டில் நம்ம எந்தெந்த மசில் குரூப் எல்லாம் இன்வால்வ் பண்ணமோ அந்த ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஈவன் இதை இன்னும் எஃபெக்டிவாக பண்ணணும்னா நீங்கள் இது கூட சூரிய நமஸ்காரம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சில நாள் இதை செஞ்சு முடிச்சுட்டு சந்திர நமஸ்கார் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அந்த யோகா சீக்வன்ஸில் ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். First cat and cow position பண்ணுற மாதிரி ரெண்டு கையுமே ஷோல்டருக்கு நேராக டவுன், ரெண்டு காலுமே இடுப்புக்கு நேராக கீழே வச்சுருக்கோம். நல்லா இங்கே இன்ஹேல் பண்ணிகிட்டே கோ அப், மேலே பார்க்குறீங்க, எக்ஸேல் பண்ணிகிட்டே டவுன். ஸோ மேலே அப் போகும்போது உங்களோட ஸ்பைனில் பார்த்தீங்கன்னா ஒரு வைடு you மாதிரி எந்த அளவுக்கு முடியுதோ நல்ல ஒரு பெண்ட் இருக்கணும். அதுவே எக்ஸேல் பண்ணிட்டு டவுன் வரும்போது உங்கள் சின் உங்களோட செஸ்டில் டச் ஆகட்டும். அதே மாதிரி இருந்த வைடு you இப்போ பாருங்கள் ஆப்போசிட் சைடில் நமக்கு பெண்ட் ஆகிருக்கும் ஸ்பைன். ஸோ நல்ல inhale up, exhale down, inhale up, exhale down. இதை ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். Up and down, up and down. So இந்த ஃபர்ஸ்ட் யோகா சீக்வன்ஸில் அடுத்த போஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே இந்த கை ரெண்டையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு பட்டு பாருங்கள் மேலேயே இருக்குது, கையோட ஃபுல் ஆர்ம் லைன் ஷோல்டர் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா டவுன், ஃபுல் ஸ்ட்ரெச். உங்களோட சின்னோ இல்லை ஃபோர் ஹெட்டோ ஃப்ளோரில் வச்சுட்டு ஹோல்ட் ஒரு 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் வரைக்கும் இதே பொசிஷனில் ஹோல்ட். ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸில் அடுத்து மூணாவதாக நம்ம ஆட் பண்ணிக்க போகிறது திரும்ப கேட் அண்ட் கவ் பொசிஷன்லேயே வந்து அல்டர்னேட் கையும் காலும் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கீங்க. ரைட் ஹேண்ட்னா left leg, slow and steady, then centre. Full உடம்பையும் போட்டு ஆட்டாமல் ஆப்ஸ் டைட், பொறுமையாக டவுன், அகைன் நெக்ஸ்ட். ஸோ எதெல்லாம் இப்படி மூவ் ஆகிட்டே இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஒரு 10 கவுண்ட்ஸ் 15 கவுண்ட்ஸ் அது மாதிரி பண்ணிவிட்டு எந்தெந்த போஸ்ட்லையெல்லாம் நம்ம அப்படி நிற்கிறோமோ, ஒரு ஸ்ட்ரெச்சில் அப்படி ஹோல்ட் பண்ணுறோமோ அந்த இதை வந்து ஒரு 15 கவுண்ட்ஸ், 20 கவுண்ட்ஸ், 30 கவுண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம் ஆல்வேஸ். ஸோ இதுவும் நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோன்றனால கேட் அண்ட் கவு ஸ்ட்ரெச்சுக்கு பண்ண மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சுக்கும் ஒரு 10 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. Abs tight, slow and steady. Even last rep கூட நீங்கள் போகும்போது போயிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 5 செகண்ட்ஸ், 10 கவுண்ட்ஸ் இது மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டும் நீங்கள் பொறுமையாக down, last time, last stretch முடிச்சிட்டோம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த தடவை பட்டும் கீழே வச்சுட்டு ஃபுல் கையும் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச் பண்ணுறோம். Child pose stretch. So இதில் ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னால ஹோல்டுன்னா position hold, breathing normal, breathing மூச்சு விடுற நார்மலாக விட்டுட்டு இந்த பொசிஷனில் நீங்கள் நல்லா கையெல்லாம் ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு முதல்ல சொன்ன மாதிரி 20 to 30 second hold. So இது வரைக்கும் பார்த்த இந்த ஒரு I think 4 poses பண்ணிட்டோம். இதையுமே எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சீக்வன்ஸ். இந்த யோகா ஃப்ளோவை ஃபஸ்ட்டு ஒரு செட் பண்ணிக்கோங்க. ஈவன் வேணும்னா இதையே கூட ரிப்பீட் பண்ணி 2-3 தடவை செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்த சீக்வன்ஸ்க்கு வரலாம். ரெண்டாவது சீக்வன்ஸ் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உட்காந்துக்கோங்க. பட்டர்ஃப்ளை, ரெண்டு காலோட பாதமும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா up and down, up and down, முடிஞ்ச அளவுக்கு அப்பர் பாடி ஸ்ட்ரைட், ஃபுல்லாக up down, up down, up down பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது மூவ் ஆகிட்டே வரும். ஸோ அப்படியே வந்துச்சுன்னா திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி இழுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா upper body up and down ஒரு 10 டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நல்லா காலை ஒய்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை சென்டரில் வச்சுட்டு ஜஸ்ட் வாக் வாக் வாக். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே உங்களால் அதுக்கு மேலே போகாது, அவ்வளோதான் இருக்கும் உங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு. ஜஸ்ட் இருந்தாலுமே மூவ் பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு ஜஸ்ட் மூவ் பண்ணிகிட்டே இருங்க. இங்கே நல்ல இன்னர் தைஸில் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். டவுன் டவுன் டவுன், எவ்வளோ முடியுதோ down down down. Hold for 5 seconds, 10 seconds, எவ்வளோ நேரத்துக்கு முடியுதோ ஜஸ்ட் ஹோல்ட். திரும்ப ஸ்லோலி கை வச்சு walk back, upper body straight. கை ரெண்டும் நல்லா ஜென்டலாக கீழே கழுத்துக்கு பின்னாடி பிடிச்சிருக்கோம், பிடிச்சி அமுக்கக்கூடாது. வச்சுட்டு இங்கேருந்து உங்களோட elbow and knee touch. Touch பண்ணும்போது முன்னாடி குனியக்கூடாது. ஸோ நல்லா நீங்கள் சீலிங் பார்க்குற மாதிரி மேலே பாருங்கள். ஆல்டர்னேட். இன்னும் நல்லா போகுது, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குன்னா நீங்கள் தரையில் கூட போய் டச் பண்ணலாம்.
ஸோ இது மூவ் ஆகிட்டே இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறனால 10 கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் போகலாம். அதே சேம் பொசிஷன், கால் அப்படியே தான் வச்சுருக்கீங்க. சக்கி போஸ் பண்ண போகிறோம். இப்போது நல்லா முன்னாடி வரைக்கும் போய் ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு பேக்கில் போகும்போதும் கொஞ்சம் உங்களோட அப்பர் பாடியை பின்னாடி கொண்டு போங்க. ஸோ that core இன்னும் டைட் ஆகும். அப்படியே டவுன், முன்னாடி வரும்போது எக்ஸேல் பண்ணிக்கிட்டே பின்னாடி போகும்போது இன்ஹேல். அகெயின் இது எப்படி பண்ணிக்கலாம், ஒரு ரைட் சைடு 5 ரெப்ஸ் கவுண்ட் பண்ணி சர்க்கிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அகெயின் லெஃப்ட் சைடு ஆப்போசிட் சைடில் போயும் ஒரு 5 ரெப்பிட்டேஷன் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் செஞ்சு காமிக்கிறதுனால கவுண்ட் பண்ணல, நீங்கள் அதை கவுண்ட் பண்ணியும் பண்ணிக்கலாம். One more time, relax. So இது நம்மளோட ரெண்டாவது ஃப்ளோ இருந்துச்சு. மூணாவது ஃப்ளோ ஒன்று ஸ்டாண்டிங்கில் பார்த்துக்கலாம். மூணாவது நம்ம பண்ண போகிறது, நல்ல காலை வைடாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட உள்ளங்கை ரெண்டையும் கீழே வச்சுட்டு எவ்வளோ முடியுதோ ஒரு செமி சர்க்கிள் மாதிரி, ஒரு எலும்பு மாதிரி அப்படியே வாக் பண்ணிட்டு அடுத்த கை இங்கே ரீச் ஆனோடனே இங்கே வந்தோடனே முட்டு டவுன், இன்னொரு கால் நல்லா stretch, side extended pose with support. கையை நீங்கள் இப்படி தொடையில் வச்சுருக்கீங்க, ஸோ உங்களால் ஈஸியாக பெண்ட் பண்ண முடியும். Just hold. So holding பொசிஷன்றனால again முதல்ல சொன்ன மாதிரி 20 to 30 seconds hold. Then slowly again இங்கேருந்து வாக் வாக் வாக். இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த முட்டு டவுன், அந்த கால் ஃபுல் ஸ்ட்ரெச், செஸ்ட் நல்லா open, breathing normal and hold. 20 seconds hold பண்ணக்கப்புறம் again இதை ஒன் மோர் செட் பண்ணிக்கிறோம். Hold, last round, walk walk walk, hold. இப்போ அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துருங்க, அதே டிஸ்டன்ஸ் இருக்கட்டும். ஒரு கை கீழே நடுவில், இன்னொரு கை அப்படியே மேலே, மேலே உள்ள கையை பார்க்க ஃபுல்லாக திரும்பி பார்க்க ட்ரை பண்ணுறீங்க. ஸோ உங்களோட அப்பர் பேக், கழுத்து, ஸ்பைன் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஹோல்ட். இது நீங்கள் ஹோல்டும் பண்ணலாம், இல்லைன்னா என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 கவுண்ட்ஸுக்கு ரைட் லெஃப்ட் இப்படி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு செட்டு பண்ணும்போது நீங்கள் ஒரு 20 செகண்ட்ஸ் அப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஸ்ட்ரெச்சும் கிடச்சிரும்.
நெக்ஸ்ட் இது என்ன பண்ண போகிறோம், அதே பொசிஷனில் நின்றுட்டு கை நல்லா அப், ஸ்டாண்டிங் சர்க்கிள் பண்ண போகிறோம். Full down, go up, full side stretch, up. மேலே வரும்போது நல்லா சைடில் ஸ்ட்ரெச் கிடைக்கிற மாதிரி. சேம் திங், இது ஒரு 5 கவுண்ட்ஸ் ஒரு சைடு பண்ணுறீங்கன்னா அடுத்து ஆப்போசிட் சைடு ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் கிளாக் வைஸ்லேயும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறோம். 5 counts. Abs tight, breathing normal. Abs டைட்னா வயிறு இங்கே டைட், ஆனால் மூச்சு விடுறது நார்மல். லாஸ்ட்டாக ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். ரிலாக்ஸ். ஸோ 3 சீக்வன்ஸாக நிறைய யோகா போசஸை சேர்த்து சேர்த்து ஒரு சீக்வன்ஸ், அப்படி 3 சீக்வன்ஸாக பண்ணி முடிச்சிட்டோம். முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு தகுந்தாப்புல கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. 2 செட் இல்லைன்னா 3 செட் இப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு யோகா ஃப்ளோவோட, யோகா சீக்வன்ஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.